சமர்ப்பணம் சேவிக்கக்கூடிய நிகழ்வு. பூத சுத்தி கும்ப அலங்காரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பூஜை வந்து இப்போ ஆரம்பிக்க போகிறாங்க. அதனால் எல்லாருமே வாங்க. முதல் எப்படி வாஸ்து சாந்தி பூஜையில் எல்லாரும் உட்காந்துருந்தீங்க இல்லையா, அந்த மாதிரி எல்லாரும் இப்படி வந்து உட்காருங்க. ஏன்னா எல்லா கும்பாபிஷேகத்துலேயும் தீர்த்தம் ஊற்றுற நேரத்துக்கு போய் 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 பழக்கமாயிடுச்சு நமக்கு இல்லையா? எத்தனை மணிக்கு தீர்த்தம் ஊற்றுறோம்? 10 மணிக்கு ஊற்றுறோம். அப்படியா? ஒரு 9:55க்கு அந்த இடத்துக்கு போனால் போதும் அப்படின்னு நமக்கு அது வழக்கமாயிடுச்சு.
அங்கே உட்கார சொன்னாங்க.
வழக்கமாக இருந்து அது வழக்கத்துக்கு வந்துருச்சு.
வா, இப்படி உட்கார சொன்னாங்க.
அதனால் அந்த கலசத்தில் என்ன இருக்கு அப்படின்னாவது கொஞ்ச நேரம் தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? அந்த கலசத்துக்குள்ள என்னென்னலாம் சேர்க்குறாங்க, அதனுடைய மகத்துவம் என்ன, எதுக்காக அந்தந்த வஸ்துக்கள் எல்லாம் அந்த கலசத்துக்குள்ள சேர்த்துறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த பக்தர்கள் எல்லாம் செங்காளம்மன் கோயிலுக்கு உள்ள வாங்க, உள்ள வாங்க, கோயிலுக்கு உள்ள வாங்க. கோயில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு நம்ம திருக்கோயிலுடைய கருவறையில இருக்கக்கூடிய செங்காளம்மனுடைய சக்திகளை எல்லாம் என்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரு கட்டையில உருவம் செய்து அந்த செங்காளம்மனுடைய கல் திருமேனியினுடைய சக்திகள் எல்லாம் அந்த கலசத்தில் எடுத்து வச்சு யாகங்கள் பண்ணி பாலாலயம் சேவிக்கப்பட்டு தனி ஒரு சிறிய மண்டபத்தில் வச்சுட்டோம். வச்சுட்டு தான் இந்த ஆலயம் பார்க்கறதுக்கு அழகா காட்சி கொடுக்குற அளவுக்கு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அந்த பாலாலயம் சேவித்து வைக்கப்பட்டக்கூடிய சக்தியை மீண்டும் அந்த கலசத்திற்கு எடுத்து வைத்து யாகாலயத்திற்கு எடுத்து செல்லக்கூடிய பூஜை தான் இப்ப ஆரம்பமாகுது.